பூஜை அறையில் இவை இருந்தால் தெய்வம் நெருங்காது. திரு சந்தானம் சென்னையில் வசிக்கும் ஒரு விசுவாசமான குடும்ப நபர். தந்தையிடமிருந்து பழமையான வழிபாட்டு முறைகளை கற்றவர். ஒவ்வொரு நாளும் நெறிமுறைப்படி பஜனை செய்து தீபம் ஏற்றி பூஜை செய்தார். ஆனால் மனத்தில் ஒரு கேள்வி ஒவ்வொரு நாளும் எழுகிறது. நான் தினமும் பூஜை செய்கிறேன், ஆனாலும் வீட்டில் ஒரு அமைதி இல்லை. ஏன்? அந்த சந்தேகத்துடன் ஒரு நாள் பழைய கோவிலில் வசிக்கும் ஒரு முதிய சித்தரை சந்திக்கிறார். மிதமான சிரிப்புடன் சித்தர் கேட்டார், நீ பூஜை அறையில் தீபம் ஏற்றி நறுமணம் வைத்தால் மட்டும் போதுமா? அங்கு என்னவெல்லாம் வைத்திருக்கிறாய் என்றார். சந்தானம் பதறி வீட்டுக்கே சென்று பூஜை அறையை கவனிக்கிறார். அங்கு கீழ்கண்ட 6 விஷயங்கள் இருந்தன. அவைதான் தெய்வ சக்தி நெருங்காமல் இருந்ததற்கான காரணம். பழைய உலர்ந்த பூக்கள். பெரிய சாமான்களை எடுத்தால் உள்ளே சாய்ந்த உலர்ந்த பசையாக்கிய மலர்கள். உலகம் வாடியதை ஈர்க்காது, தெய்வமும் இல்லாமல் போய்விடும். எங்கோ ஓரத்தில் சின்ன சிலந்தி வலை, தோற்றமற்ற ஓரங்களில் சிறு சில சாளரங்கள், தூசி, சூட்சமமான ஜாலங்கள். பூஜை அறை என்பது ஆலயத்தின் சிறிய வடிவம். தூய்மையே முதன்மை. பழைய உடைகள், பிளந்த ஜபமாலை, பழைய துணிகள், ஒரு பிளந்த ருத்ராட்ச மாலை, பல தினங்கள் மூடிய குங்கும டப்பா. நீ பூஜையை புனிதமாக நினைக்கின்றாய், ஆனால் பாவனை சீராக இல்லையேல் அருள் தோன்றாது. பூஜை அறையில் தேவையற்ற குப்பைகள், பழைய சரிவுகளை கொட்டிய பிளாஸ்டிக், பழைய வாடிய கற்பூரம். தெய்வம் எங்கு அழகும் ஒழுக்கமும் இருக்கிறதோ அங்குதான் நெருங்கும். பூஜை அறையில் எறும்பு, சிலந்தி, எலி. பராமரிப்பு இல்லாததால் சில பூஜை தட்டுகளில் சின்ன பூச்சிகள். அங்கு உயிர் இருப்பது தவறில்லை, ஆனால் பராமரிக்காதது தவறு. அணையாத தீபம் இல்லாத நாள். பூஜை அறையில் ஒரு நாள் தீபம் ஏற்ற மறந்துவிட்டார். அணைந்த தீபம் என்பது சுடரற்ற ஆன்மா. சிவன் இருப்பிடம் ஒளி நிரம்ப வேண்டும். சந்தானம் அந்த நாள் முதல் ஒவ்வொரு வாரமும் பூஜை அறையை சுத்தமாக வைத்து புதிய மலர்களை கொண்டு பூஜை செய்தார். பழையதையே புதிதாக கண்டார். அந்த உணர்வுடன் பூஜை செய்த நாள் முதல் வீட்டில் அமைதி, நிம்மதி, நம்பிக்கை ஆகியவை வளர ஆரம்பித்தன. ஓம் நமசிவாய. நலமும் அருளும் உண்டாகும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.